மே மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு இரண்டு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்மை எந்நாளும் பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்வதற்கு இந்த அதிகாலையிலே நீர் எங்களை உம் பாதத்தில் கொண்டு வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்கு ஆண்டவரே உம்முடைய நாமம் ஆண்டவரே போதிக்கப்படுதோ, எங்கு உம்முடைய பிரசன்னம் இருக்கின்றதோ அங்கு நாங்கள் இருக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எப்போதும் துணையாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீர். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் நீரே நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உங்களுடைய சித்தம் இன்றி தகப்பனை நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் ஆண்டவரே தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய பார்வையில் நாங்கள் தகப்பனே ஆண்டவரே ஒன்றும் இல்லாதவர்கள் தகப்பனே. ஆனாலும் நீர் எங்களை ஆண்டவரே முன்பாக உயர்த்தி இயேசுவே எப்போதும் எங்களை ஆண்டவரே நீரை அழகு பார்க்கின்ற தேவன் இயேசுவே. நாங்கள் சேற்றில் இருந்தாலும் எங்களை ஒருபோதும் நீர் ஆண்டவரை அவமதிப்பதில்லை. எப்படி எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் இயேசுவே நீர் எங்களை உமது இரு கரம் விரித்து உமது மார்போடு சாய்த்து எங்களை அரவணைத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய கனிவையும் அன்பையும் அருளையும் உமது ஆசீர்வாதத்தையும் நிறைவாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு பொழிந்துள்ளீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, அந்த கடந்த இரவு முழுவதும் இயேசுவே எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை காப்பாற்றி இயேசுவே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே உறங்குவதற்கு ஆண்டவரே எல்லா வசதிகளும் இருந்தும் தகப்பனே அவர்களால் உறங்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே நோயினால் ஆண்டவரே அவதிப்பட்டு அக்களிக்கப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவை புறம் தள்ளப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஆண்டவரே, கணவரால் விட்டு செல்லப்பட்ட மனைவிகள் ஆண்டவரே, பெரியவர்கள் ஆண்டவரே, முதியவர்கள், என் பிள்ளை என்னை பார்க்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் தாய்மார்கள் கலங்குகின்றார்கள். ஆண்டவரே, பெற்றோர்களை அவமதிக்கும் ஆண்டவரே பிள்ளைகள் இயேசுவே இப்படியாக பல விரக்தியில் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சமூகத்தையும் நீர் பார்த்து தகப்பனே அவர்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய எண்ணங்களை ஆண்டவரை நீரே அறிகின்றீர். அவர்களுக்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் ஆண்டவரை நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சுவைத்து அதை எங்களுடைய வாழ்வாக்க ஆண்டவரை நீரே உதவி செய்வீராக. அப்பா தந்தையே, உம்மிடத்தில் நாங்கள் ஓடோடு வருகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவை கடன் தொல்லையினால் ஆண்டவரே இன்று என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாமா என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனே தனக்குள்ளே புலம்பி அழுகின்ற ஒவ்வொரு மகனுடைய மகளையும் கண்ணீர்களை துடைப்பீராக. அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே நீரே அவர்களுக்கு தேடி கொடுத்தருளும். ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே வேலையில் அமர்ந்து தகப்பனே ஆண்டவரே அந்த கடனை மீட்பதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே சரிவர வளர்ப்பதற்கு அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே ஞானத்தை கொடுப்பீராக. அன்று சாலமோனுக்கு கொடுத்த ஞானம் தகப்பனே ஆண்டவரே இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவை இயேசுவே. ஆண்டவரே எந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் இருந்தாலும் சாத்தான் ஆண்டவரே எங்களை எந்த நேரத்தில் விழுங்கலாம் என்று ஆண்டவரே கர்ச்சிக்கும் சிங்கம் போல் ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே அதுக்கு நாங்கள் இரையாகாதபடிக்கு தேகம் தேவனே உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும். ஆண்டவரே எந்த தீய சக்திகளுக்கும் பொல்லாத தீங்குகளுக்கும் நாங்கள் இடம் கொடுக்காதபடி எங்களுடைய உள்ளங்களையும் ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்களையும் நீரை தூய்மைப்படுத்துவீராக. அப்பா தந்தையே, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே அப்பா உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பதற்கு அப்பா எங்களுக்கு தேவையான அறிவு, ஆற்றல், அமைதி எங்களுக்கு வேண்டும் இயேசுவே. ஆண்டவரே எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிகின்ற அறிவை கொடுத்து இயேசுவே எங்களை மென்மேலும் உம்முடைய தரிசனத்தை நாங்கள் பெறும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்களோ ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நடைபெறுவதற்கு நீரே உதவி செய்வீராக. அப்பா எத்தனை தடைகள் இருந்தாலும் தகப்பனை தடைகளை தகர்த்து எறிகின்றவர் நீர் ஆண்டவரே, நீர் ஒருவரே இயேசுவே. மேலா மே ஆண்டவரே உலகிற்கு தகப்பனே அரசர் தகப்பனே ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே தொல்லைகளிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் விடுவித்தருளும் அப்பா. அப்பா நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே அனுமதிக்கப்பட்டு ஆண்டவரே சிகிச்சை பற்றி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுக்குள் அவர்களுக்குள்ள ஆண்டவரே நோயை நீக்கி போட்டு தகப்பனே திரும்பவும் உம்மிடத்தில் அவர்கள் வரும்படியாக அவர்களுக்கு நீரை கட்டளை பிறப்பித்தருளும். ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே இந்த படிக்கும் காலத்தில் தகப்பனை அவர்கள் உண்மையான தகப்பனை மனநிலையோடு படிக்க வேண்டும். அவருடைய எதிர்காலத்தை நீரை செம்மைப்படுத்தும்படியாக இயேசுவே மிக மன்றாடுகின்றோம். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜீவன் ஆவி முழுவதையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.